அருட்பெரும் jothi அருட்பெரும் jothi, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் jothi. ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி யாரை பற்றி பேச போகிறோம்னு தெரியுது. இன்றைக்கி வந்து வள்ளலாரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நம்ம பார்ப்போம், சரிங்களா? வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா என் வீடியோ பார்க்குறவங்க 97% மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வள்ளலாரை பற்றி என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, வள்ளலார் எங்கே போனார்? நம்மளை போன்ற மனிதர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூத உடல்னு உண்டு. நம்ம இறந்துட்டோன்னா நம்ம உடல் இங்கே இருக்கும், அது அப்புறம் உயிர் தான் வந்து பிரிஞ்சிடும். இந்த உடம்புலேருந்து உயிர் பிரிஞ்சிட்டா வெறும் உடல் மட்டும் இருக்கும். இது வந்து ஒரு பூத உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடல் அதுக்கப்புறம் புதைக்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ அதைப்படி செஞ்சிருவாங்க. ஆனால் மகான்களுக்கு, அதாவது வள்ளலாருக்கு வந்து இந்த பூத உடலே கிடையாது. என்ன விஷயம்னா, வள்ளலார் வந்து ஞான தேகம் பெற்றவர். ஒளி உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புகைப்படங்கள் உண்டு. இத்தனைக்கும் புகைப்படம் எடுக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து அப்போவே வந்துடுச்சு. அதை வந்து பல அந்த காலத்தில் வாழ்ந்த தலைவர்கள், ஞானிகள் நிறைய பேருடைய புகைப்படங்கள் இருக்குது. அந்த ஐயா வாழ்ந்த காலகட்டங்களில் இந்த புகைப்படங்கள் நிறைய இருக்குது. ஆனால் வள்ளலாரை வந்து நேரடியாக புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி நேராக எடுத்திருக்கிறாங்க, மறைந்திருந்து எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த புகைப்படத்தில் வந்து ஒரு ஒளி தான் இருக்குமா, அவருடைய பிம்பம் வந்து சரியாக வந்தது கிடையாதான். அதனால் ஒருத்தர் வந்து மண்ணில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு, ஐயா உங்களுடைய உருவத்தை நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு போய் வள்ளலார்கிட்டே கொடுத்துருக்குறாங்க. அந்த சிலையை தூக்கி பார்த்துட்டு பொன்னான உடம்பு மண்ணாகி போனதே அப்படின்னு சொல்லி அதை தவற விட்டுட்டார். கீழே விழுந்து அதுவும் உடஞ்சிருச்சு. அதனால் நம்ம சமூக வலைதளங்களில் வரக்கூடிய ஒரிஜினல் புகைப்படம் நிறையா வரும். அது எதுவுமே உண்மை கிடையாது. அவருடைய ஒரிஜினல் ஃபோட்டோ வந்து எதுவுமே கிடையாது. அவருடைய புகைப்படம் வந்து எதுவுமே, திருவள்ளுவருக்கு எப்படி எதுவுமே ஒரிஜினல் கிடையாதோ, இப்போ 150 வருடத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தாவோட தாத்தாக்கள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களோட மக்களோட மக்களாக ஐயா வாழ்ந்துருக்கிறாங்க. அப்போ வந்து எல்லா தொழில்நுட்பமும் இருந்திருக்கு. அவரை புகைப்படம் எடுக்க முயற்சி பண்ணி புகைப்படம் எடுத்திருக்காங்க. அவருடைய புகைப்படம் கிடையாது. அப்போ ஏன் அவரை எடுக்க முடியலை அப்படின்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு வச்சோன்னே, ஒரு கண்ணாடி துண்டை வச்சோன்னா அதன் மீது ஒளி ஊடுருவி வெளியில் போகும். ஆனால் கண்ணாடி துண்டு இருக்கிறது தெரியும் நமக்கு. இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பெற்றவர் வந்து ஐயா. வடலூர் பக்கத்தில் மேட்டுக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கிட்ட பார்த்திங்கன்னா சித்தி வளாகம். ஐயா வந்து அந்த ஒளியில் கலந்ததாக சொல்கிறாங்க. அந்த இடம் அங்கே தான் இருக்குது. தைப்பூசத்துக்கு அடுத்த ரெண்டாவது நாள் போனீங்கன்னா அது வந்து திருக்காப்பிட்டு கொண்ட திரு அறை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. ஐயா அந்த அறையை பேரை வந்து அந்த தைப்பூசத்துக்கு ரெண்டாவது நாள் போனால் அந்த திரு அறை தரிசனம் நடக்கும். உங்களுக்கு தைப்பூசம் போனீங்கன்னா jothi தரிசனமும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாளில் இங்கே திரு அறை தரிசனமும் பார்க்கலாம். அங்கே ஐயா திருக்காப்பிட்டு கொண்டு மக்களுக்கெல்லாம் உரையாற்றார். நான் இந்த மாதிரி போகிறேன், எல்லாருக்கும் மக்களுக்கு உரையாற்றிட்டு என்னை வந்து கதவை திறந்து பார்க்க வேணாம், பார்த்தால் அது வெற்று அறையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு பிரிட்டிஷ் கலெக்டர் பீரியடு, அவங்க கலெக்டர் வந்து தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, வெறும் அறை தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவரே வந்து அந்த சித்தி வளாகத்திலேயே அந்த கலெக்டரே வந்து லெட்டர் எழுதி அதை வந்து அங்கே போர்டாகவே வச்சுருக்குறாங்க. நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா, நம்முடைய புறக்கண்களுக்கு புலப்பட மாட்டோம், உங்களுடைய புறக்கண்களுக்கு புலப்பட மாட்டோம் அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து வள்ளலார் இருக்கிறார், நம்முடைய அகக்கண்களுக்கு புலப்படுவார், உணர முடியும். சரிங்களா? அதனால் வள்ளலார் வந்து 150 ஆண்டுகளுக்கு முன் மக்களோடு மக்களாக வாழ்ந்த மிகப்பெரிய மகான். அவர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு அவருடைய உரைநடை படிங்க, அவருடைய அருட்பாக்களை படிங்க. வள்ளலார் யாருன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக போய் பாருங்கள். வடலூர் போங்க, மருதூர் போங்க, இங்கே சென்னையிலேயே திருவொற்றியூர் இருக்குது, ஏழு கிணறு இருக்குது. அதே மாதிரி அங்கே கருங்குழி, மேட்டுக்குப்பம், இந்த மாதிரி எல்லா சிதம்பரம் எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அவரை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணுங்கள். வள்ளலார் வந்து பூத உடல் கிடையாது வள்ளலாருக்கு. வள்ளலார் ஜோதியில் கலந்துட்டாரும்பாங்க, அல்லது மாயமாயிட்டார்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய புறக்கண்களுக்கு அகக்கண்ணால் நாம் அவரை வந்து உணரலாம். சரிங்களா? ஓகே, உங்களுக்கு எதுவுன்னா கமெண்டில் போடுங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.